ஹாய் வீவர்ஸ், அண்ணா சீரியல் அமெரிக்கா கிளம்பிய பரணி காதலை சொல்வானா சண்முகம்? கடைசி வரையும் சொல்லாமலே பரணி விட்டு சென்றால். வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? பரணிக்கு நாட்டு வைத்திய பாட்டி சொன்னது போல 3 நாளில் கை சரியாகி விடுகிறது. அமெரிக்கா போன நாளும் வந்துவிட்டது. அமெரிக்கா செல்ல தேவையான விசாவும் வந்து விடுகிறது. சண்முகம் அமெரிக்கா போவதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லிவிடுகிறான் ஒரு பக்கம். இதையடுத்து அடுத்த நாள் காலையில் பரணி அமெரிக்கா கிளம்ப எல்லோரும் அவளை வழி அனுப்ப தயாராகின்றனர். சண்முகம் கண்டிப்பாக அமெரிக்கா போகக்கூடாதுன்னு இந்த யாகத்தை செய்யலை, நீ அமெரிக்கா போகணும் தான் செய்தேன் என்று சொல்கிறான். பரணி சண்முகத்தின் மனதை புரிந்து கொள்கிறாள் ஒரு பக்கம். பரணியுடன் எல்லோரும் ஏர்போர்ட் கிளம்ப சண்முகம் நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க என்று சொல்லிவிட்டு கோவிலுக்கு கிளம்புகிறான். பரணி நீ போகாத பரணி, ஒரு வார்த்தை சொல்லி நான் போக மாட்டேன் என மனதுக்குள் நினைத்துக்கொள்ள, அதே போல் சண்முகம் நான் போல நீ ஒரு வார்த்தை சொல்லு பரணி என்று மனதில் நினைத்து கொண்டு ரெண்டு பேரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இருவரும் மனதிற்குள் இருக்கும் காதலை சொல்லாமலே மௌனம் காக்க பரணி ஏர்போர்ட் கிளம்பி செல்கிறாள். சண்முகம் வருவான் என்று எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைகிறாள். பரணி ஃபீல் செய்வதை பார்த்த சவுந்தரபாணி நீ உள்ளே போய் என ஏர்போர்ட்டுக்குள் அனுப்பி வைக்கிறான். அந்த வெறும் பையன் வரமாட்டான், நீ ஏன் அவனை பற்றி யோசிச்சுட்டு இருக்க, நீ படிக்கிற வழியை மட்டும் பாரு, நீ அவனை பற்றிலாம் யோசிக்க கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பா நீங்கள் பேசாமல் இருங்கப்பான்னு சொல்லி சொல்கிறாங்க. பரணியும் சண்முகம் வரமாட்டானா என்ற ஏக்கத்துடன் உள்ளே செல்கிறான். இப்படியான நிலையில் தான் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். ஒரு பக்கம் வந்து பரணி வந்து அமெரிக்கா போயிடறாங்க. போய் வந்து எப்போ இறங்குவாங்கன்னு சொல்லி ரொம்பவே வந்து சண்முகம் வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. பரணி வந்து இப்போ ஃபோன் பண்ணுவாளா, அப்போ ஃபோன் பண்ணுவாளா, அங்கே போனதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னாலே இப்போ ஃபோன் பண்ணுவாளான்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து பரணி வந்து அமெரிக்கா கண்டிப்பாக போயிருப்பாங்களான்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து போயிருப்பாங்க. ஆனால் வந்து ஒரு பக்கம் வந்து சண்முகத்துக்கு வந்து இது ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்க போகுது. ஏன்னா வந்து இத்தனை நாளாக வந்து பரணிக்கிட்ட சண்டை போட்டாலுமே பரணி இல்லாமல் வந்து சண்முகம் வந்து இருக்க மாட்டாரா. அப்போ வந்து அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பரணி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கடைசி நேரத்தில் கூட என்னை வழி அனுப்ப கூட நீ வரலையடா, ஏன்டா இப்படி பண்ணுற, என்ன என் மேலே உனக்கு அப்படி ஒரு என்னடா கோவம், என்ன ஏன் என் மேலே வந்து பாசமாக இருக்க மாட்டேன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டே போவாங்க. காலையில் வந்து சண்முகம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு காலையில் விடிஞ்சிரும். இது 5 மணி ஆயிடுச்சு, அலாரம் தான் அடிக்குதான்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து எந்திரிச்சு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பரணி இல்லாமல் வந்து இந்த வீடே எப்படி இருக்குது பாருன்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. மறுநாள் வந்து எல்லாமே வந்து வீட்டில் இருக்க எல்லாமே வந்து பரணியை பற்றி யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் பரணி வந்து அமெரிக்கா தானே போயிருக்கா, அவள் நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ரத்னா எல்லாமே மனசை தேத்திட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து சண்முகத்துக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லியிருப்பாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வீராவோட பிரச்சனை வெடிக்க போகுது. வீராவுக்கு வந்து கௌதம் தான் ஜோடியாக வர போகிறாங்க. ஆனால் சிவபாலன் தான் வந்து ஜோடியாக வந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லி எல்லாம் நினைக்கிறவங்களா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆனால் வந்து ஜோடியாக காட்டப்படுறது வந்து கௌதம் தான். கௌதமும் வந்து வீராவும் லவ் பண்ணுற மாதிரி வந்து சீன்லாம் வரப்போகுது. இது வந்து சமூகத்துக்கு வந்து தெரிய வரப்போகுது. பரணி வந்து மீண்டும் அமெரிக்காலேருந்து வரும்போது வந்து நல்லவன் நான் வந்து திருந்தி இருப்பேன், அதாவது வந்து எந்த சண்டை சச்சரவுக்கும் போகாமல் இருப்பேன்னு சொல்லி சொல்லுவார் சண்முகம். ஆனால் வந்து பரணி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீ அப்போல்லாம் இருக்க முடியாதுடான்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே ரவுடியாகி தான் நிற்க போகிறாரு. ஏன்னா வந்து கௌதம் பிரச்சனை அப்படி வெடிக்க போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிங்க. நன்றி.